அனைவருக்கும் வணக்கம். Grace multi videos இல் இன்றைக்கி நம்ம 4ஆம் வகுப்பு கணக்கு பயிற்சி நூலில் மாதத்தேர்வு 1க்கான விடைகள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மாதத்தேர்வு 1 கணக்கு பயிற்சி நூல் உங்கள் பயிற்சி நூலில் பக்கம் 37 இருக்குது. சரியா? இப்போது சரியான விடையை தேர்ந்தெடு. 20 சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்ட வடிவம் எது? அதை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்ஷன் ஆ வந்து சரியான விடைனா ஒரு பக்கம் 5 சென்டிமீட்டர்னா 4 பக்கங்கள் 20 சென்டிமீட்டர். அடுத்து எதன் தோராயம் 20 ஆகும்னா கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற நம்பரில் 18இன் தோராயம் தான் 20. 75 ரூபாய்க்கு சமமானது 50 20 5. இந்த விடை சரியானது. அதிக சுற்றளவு கொண்ட வடிவம் வந்து இந்த முதல் வடிவம் செவ்வகம் 5 நமக்கு வந்து எதிரெதிர் பக்கங்கள் 5 10 16 வரும். மீதி எல்லாமே அதுக்கு குறைவாக தான் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா 17 12இன் தோராய மதிப்பை தேர்ந்தெடுக்க. இப்போ 17இன் தோராயம் 20, 12இன் தோராயம் 10, ரெண்டும் சேர்த்தோம்னா 30. அப்போ இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற விடைகளில் எது அதுக்கு பொருத்தமானதுன்னா 29. நமக்கு வந்திருக்கிற விடை 30ஆக இருக்கிறதுனால அது 29ஐ விட அதிகம். அடுத்து பொருந்தாததை தேர்ந்தெடு. இங்கே இருக்கிற எல்லா 3 விடைகளுமே 50, 60, 70, 80, 90 ரூபாய்க்கான அந்த டெனாமினேஷன் போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே மட்டும் தவறாக இருக்குதுனால அ என்பது சரியான விடை. கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எந்த வடிவத்திற்கு சுற்றளவு காண இயலாதுன்னா தான் செவ்வகத்துக்கு தான். ஏன்னா சுற்றளவு கண்டுபிடிக்கணும்னா செவ்வகத்துக்கு நீளமும் அகலமும் இருக்கணும். இங்கே அகலம் இல்லை, அதனால் அதுக்கு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. சதுரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் இருந்தாலே கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து 10 பெருக்கல் 4 40. இதனுடன் தொடர்புடைய வகுத்தல் கூற்று 40 வகுத்தல் 4 10 என்பது சரி. 500 கடைக்கு எடுத்து சென்று மதியிடம் பொருட்கள் வாங்கிய பின் 275 ரூபாய் மீதம். கடைக்கு 500 ரூபா மதி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. 275 ரூபா மீதம் இருந்ததுன்னா செலவழித்த தொகை எவ்வளவு? 500ல் 275 கழிச்சோம்னா 225. இப்போ அமலா 16 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுர வடிவ அட்டையில் ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. அதன் ஓரத்தில் சரிகை ஒட்டி அழகுபடுத்த. அப்படின்னா அங்கே வந்து சுற்றளவு கண்டுபிடிக்கணும். ஓரத்தில் 4 பக்கத்துக்கும் சுற்றளவை கணக்கிட்டு 25 ரூபாய்க்கு சரிகை வாங்கி வந்தால் இப்போது 16 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுர அட்டையுடைய சுற்றளவு 16 பெருக்கல் 4 அல்லது 16 4 முறை போட்டு நம்ம கூட்டிடலாம். இதுதான் வந்து அதுக்கான விடை. அப்போது அவள் அமலா வந்து சரிகை எவ்வளோ வாங்கிட்டு வந்திருப்பாங்கன்னா 64. ஏன்னா சதுரத்தின் சுற்றளவு இங்கே வந்து 64 வருது. இப்போது 10 ஓவிய அட்டைகளுக்கு தேவைப்படும் சருகையின் நீளம். 10 ஓவிய அட்டைகளுக்கு ஒரு ஓவிய அட்டை 64 சென்டிமீட்டர் சரிகை அட்டை வாங்கணுன்னா 10 அட்டைகளுக்கு எவ்வளவு தேவைப்படும்னா 640. அதை 100க்கு அருகில் உள்ள 100க்கு தோராயப்படுத்த சொல்லியிருக்காங்க. 640 அருகில் உள்ள 100க்கு தோராயப்படுத்தணும்னா 64 இருக்கிறதுனால இங்கே வந்து 6 வரும். சரியா? 600. 600 என்பது சரி. அடுத்து 10 ஓவிய அட்டைகளுக்கு சரிகை வாங்க தேவைப்படும் பணம். ஒரு ஓவிய அட்டைக்கு 25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கா. அப்போ 10 ஓவிய அட்டைக்கு 25 பெருக்கல் 10 250. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.